Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் லெவன்த்து தமிழில் ஃபோர்த்து யூனிட்டுக்குரிய இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இந்த இலக்கண பகுதிக்குரிய தலைப்பு என்ன அப்படின்னா படைப்பாக்க உத்திகள். இந்த பாடத்தில் உவமைனா என்ன, உருவகம்னா என்ன, உள்ளுறை உவமம்னா என்ன, இறைச்சினா என்னன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம லோயர் ஸ்டாண்டர்டில் படித்தது தான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க, அதுக்காகவே இதை நம்ம வந்து ஃபுல்லாக வந்து படிக்கணும். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது சொல்கிறேன். இந்த பாடத்தை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தொல்காப்பியத்தில் இருந்து ரெண்டு வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. வினை, பயன், மெய், உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவம தோற்றம். இப்போ உவமைனா என்னன்னு பார்க்கலாம். உவமை அணினா என்னது? உவம உருபு வெளிப்பட்டு வந்துச்சு அப்படின்னா அது உவமை அணி. உவம உருபு அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். போல, புரைய, அன்ன, மான, கடுப்ப, இந்த மாதிரி உவம உருபுகள் நிறையா இருக்குது. இந்த உவம உருபுகள் ஒரு சென்டென்ஸ்லையோ ஒரு செயலையோ வெளிப்பட்டு வந்துச்சு, தெரியிற மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் உவமை, உவமை அணி. இப்போ எடுத்துக்காட்டை வச்சு பார்க்கலாம். புலி போல பாய்ந்தான், மலை போல கொடுக்கும் கை, துடி போலும் இடை, தளிர் போலும் மேனி. இது எல்லாமே போல போல போலும் போலும்ன்ற போலன்ற உவம உருபு எப்படி வந்திருக்கு? வெளிப்பட்டு வந்திருக்கு. அப்ப இது என்னது? உவமை. இந்த உவமை எப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா வினை உவமை, பயன் உவமை, மெய் உவமை, நிற உவமை. புலி போல பாய்ந்தான், புலி மாதிரி அவ்வளோ ஸ்பீடா வந்து வேலை செஞ்சிருக்கான், அப்ப தொழிலை பத்தி சொல்றாங்க. மலை போல கொடுக்கும் கை, மழை எப்படி நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பார்த்து கொடுக்காம எல்லாருக்கும் மழை நீரை கொடுக்குது, அது வந்து என்னது? ஒரு பயன். அப்ப அது வந்து பயன் உவமை. நெக்ஸ்ட் துடி போலும் இடை, வடிவத்தை பத்தி சொல்றாங்க. ஒரு சின்னது மாதிரி இடை எப்படி இருக்கா, நல்லா மெல்லிசா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. தளிர் போலும் மேனி, உருவத்தை வந்து சொல்றாங்க, அல்லது நிறத்தை வந்து சொல்லக்கூடியது எது அப்படின்னா உரு உவமை. இதை நம்ம படிச்சுக்கணும். இப்ப பாருங்களேன், கண்ணன் புலி போல பாய்ந்தான். கண்ணன் புலி போல பாய்ந்தான்னா கண்ணன் அப்படின்றது என்னது? உவமேயம். கண்ணன் அப்படின்றது ஒரு பொருள், உவமேயம். போல அப்படின்றது உவம உருபு, போலன்றது உவம உருபு. கண்ணன் யார மாதிரி பாஞ்சானாம்? புலி மாதிரி. அப்ப புலின்றதான் உவமானம். பாய்தல் அப்படின்றது பொதுத்தன்மை. இந்த நாலு உறுப்புகளும் தான் எதை வந்து அமைக்குது? உவமையை வந்து அமைக்குது. எது எது? உவமேயம், உவமை, உவம உறுப்பு, பொதுத்தன்மை. என்னென்னது? உவமேயை, உவமேயம், உவமை, உவமானம், பொதுத்தன்மை. இது நாலும் தான் உவமையை வந்து அமைக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒன்று நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி, அந்த மாதிரி, அது மாதிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஏதாவது ஒன்றை எடுத்துக்காட்டுக்கு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஏதாவது ஒரு செயலையோ அல்லது ஒன்றை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோ அல்லது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம என்னதை தான் யூஸ் பண்ணுறோம்? உவமையை தான் யூஸ் பண்ணுறோம். அங்கே எல்லா இடத்துலையும் உவமை அணி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு ஒரு செயல் பகுதி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்களேன்.
ஊர் குருமாக்கள் வெண்கோடு கலாலின் நீர்த்துறைப்படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாஅம் போல இன்னாய் பெரும நின் ஒன்னாதோர்க்கே. இது புறநானூர்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஔவையார் அதியமான் கதையெல்லாம் நம்ம நிறைய வந்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஔவையார் அதியமான் இவங்க கதையில அதியமான் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்றத ஔவையார் வந்து பாடுறாங்க. அதாவது அதியமான் அப்படின்றவரு தான் கிட்ட எப்படி நடக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய ஆள். அதாவது வேண்டி வரக்கூடிய அல்லது பரிசு வேண்டி வரக்கூடிய புலவர்களுக்கோ அல்லது பரிசு வேண்டி யார் வந்தாலும் அவங்களுக்கு இனிமையானவனா இருப்பாரு. இதே இது பகைவர்களுக்கு இன்னாத ஆள் மாதிரி இருப்பாரு அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதுக்கு எது எடுத்துக்காட்டா வச்சு சொல்றாங்க அப்படின்னா, குளத்தில் ஊர்ச்சிறு பிள்ளைகள் யானை மீது நீரை இரு இறைத்தும் வெண்கொம்புகளை கழுவியும் விளையாடுவர். அவ்வ யானைக்கு மதம் பிடித்து விட்டால் யாரும் பக்கத்தில் அணுக முடியாது. இப்ப யானையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா யானை மேல ஏறி விளையாடுறது, யானையோட தந்தத்தை தடவுறதுன்னு சொல்லி ஜாலியா இருக்கலாம். இதே இது யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னா யாருமே யானை பாகன் கூட பக்கத்துல நிக்க முடியாது. அதே மாதிரி அதே போலதான் அதியமானும் பரிசில் வேண்டி வர்றவங்களுக்கு இனிமையா இருப்பான், வேண்டாதவங்களுக்கு இன்னாதவனா இருப்பான் அப்படின்றத உவமை அணியை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட், கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இரண்டு போயிருந்தது அப்படின்ற ஒரு புது கவிதை வந்து கொடுத்துருக்காங்க. இதை ரீட் பண்ணிக்கோங்க. உவமையை நம்ம எப்படியெல்லாம் பிரிக்கலாம்னு சொன்னேன். வினை உவமை, பயன் உவமை, மெய் உவமை, உரு உவமை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வினை உவமை. அவர்கள் மூளையில் விதையை போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியை போல் அறையப்படுகின்றது என்றதை பார்த்தாலே தெரியுது. போல் அப்படின்ற உவம உருபு வெளிப்பட்டு வந்திருக்கு. அப்ப இது உவமை அணின்னு தெரியும். ஒவ்வொரு செயலையும் நம்ம வாஸ்து பார்த்து அது வினையா பயனா மெய்யான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட், வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ. மலைன்னு வந்தாலே பயன்தான். அப்ப மலை போல், போலுன்றது உவமை அணி. அப்ப மலை போல் அப்படின்றது பயன் உவமை. நெக்ஸ்ட் மெய் உவமை. சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். சுருங்கி இருக்கு அப்படின்றத எதை சொல்றாங்க? வடிவத்தை சொல்றாங்க. அப்பனா மெய். போலன்றது உவமையை வந்து குறிக்குது. நெக்ஸ்ட் உரு உவமை, நிறத்தை பத்தி சொல்லியிருக்காங்க இதுல. சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. எப்படி இருக்கு? சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வளைந்தது. இது மாதிரி ஒரு சோடிய விளக்கு மாதிரி இருந்துச்சு. சோடிய விளக்கு எப்படி மஞ்சள் கலர்ல இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு அப்படின்றத சொல்றாங்க. இது எல்லாமே உவமைக்கான எடுத்துக்காட்டுகள்.
நெக்ஸ்ட் உருவகம் பார்க்கலாம். உருவகம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒப்பிட்டு சொல்லப்படும். இதுலையும் ரெண்டு தான் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. உவமைனா என்னது, ஒன்றை இன்னொருவோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க, இடையில வந்து உவம உருபு வெளிப்படையா வந்திருக்குன்னு பார்த்தோம். உருவகமும் அதே மாதிரி தான். ஆனா என்ன அப்படின்னா எது எடுத்துக்காட்டு, எதை நம்ம கம்பேர் பண்ணி சொல்றோம்னே தெரியாது. எது உவமை, எது உவமிக்க போர் படக்கூடிய பொருள் என்று வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம். அதாவது எது உவமையா சொல்றோம், எதை வந்து உவம் மேயமா சொல்றோம், எதை உவமையாவும் எதை உவமேயமா சொல்றோம்னு ரெண்டையுமே டிஃப்ரென்சியேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒன்று தான் உருவகம். அதாவது இதுலேயும் வந்து என்னன்னா ரெண்டையும் ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க. ஒன்றை வந்து என்னன்னா இன்னொருவோட கம்பேர் படுத்துவாங்க. எதை கம்பேர் படுத்துறாங்க, எதை வந்து ஒப்பிட்டு சொல்றாங்கன்னே டிஃப்ரென்சியேட் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உவமையின் செறிவார்ந்த வடிவமே உருவகம். உவமையின் செறிவார்ந்த வடிவம் எதுன்னு கேட்பாங்க, உருவகம். இப்ப தாமரை போல் முகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாமரை அழகா இருக்கா அல்லது வந்து முகம் அழகா இருக்கான்னு ஒரு சைடு நம்ம நல்லா யோசிச்சு தான் நம்ம சொல்ல முடியும். எதை வந்து சிறப்பிச்சு சொல்றாங்க, எதை ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு. அந்த மாதிரி உவமை எது, உருவகம் எது அல்லது உவமேயம் எது அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒண்ணுதான் என்ன அப்படின்னா உருவகம். நெக்ஸ்ட் இப்போ பாரதியாரோட பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொல்லோ, பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது பாஞ்சாலி சப சபதத்துல அர்ச்சுனன் பாஞ்சாலிகிட்ட வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா கதிரவனோட ஒளிப்பட்டு நிறையா, கதிரவனோட ஒளிப்பட்டாலே எப்படி இருக்கும், நல்லா மினுமினுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து என்ன செய்யறாருன்னா கம்பேர் பண்ணி பேசுறாரு. அப்ப இங்க இருக்கக்கூடியத உருவகத்தை வந்து என்ன சொல்றாங்க, எதை எதோட வந்து கம்பேர் பண்ணி பேசுறோம் அப்படின்றத நம்மளால உடனே வந்து கண்டுபிடிக்க முடியாது. நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் என்னன்னா உருவகம். இந்த உருவகத்திலையும் வந்து வினை உருவகம், பயன் உருவகம், வடிவ உருவகம், உரு உருவகம் அப்படின்ற பகுப்பு வந்து இருக்கு. அங்க எப்படி உவமைக்கு படிச்சோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பாரதியாரோட கவிதைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பாஞ்சாலி சபதத்தில் அர்ச்சுனன் பாஞ்சாலியிடம் கதிரவன் ஒளிப்பட்டு விதவிதமான மாயம் கொள்ளும் மேகங்களுக்கு கூறுகின்ற உருவகங்கள் உள்ளம் கவர்ந்தவை. அதாவது அர்ஜுனன் வந்து என்னன்னா பாஞ்சாலியிடம் அர்ஜுனன் வந்து பாஞ்சாலி கிட்ட வந்து சொல்றாரு, கதிரவன் கதிரவன் வந்து இந்த மாதிரி பட்டு நல்லா மினுக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சென்டென்ஸ் பேசுவார்ல, அது எல்லாமே உருவகங்கள் அப்படின்றதா நமக்கு பாடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா உள்ளுரை உவமம். உள்ளுரை உவமம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். உள்ளுரை உவமம் அப்படின்றது என்ன அப்படின்னா தமிழ் இலக்கியத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு உயர்வான ஒப்பற்ற நெறி. தமிழ் இலக்கியத்திலேயே இருக்கக்கூடிய ஒப்பற்ற நரி, அது ஒப்பற்ற நெறி அப்படின்றத சொல்றாங்க. அதாவது கவிஞர் அவங்க சொல்ல வேண்டிய கருத்தை வெளிப்படையா சொல்லாம யாரை பத்தி சொல்றாங்களோ அவங்களோட உள்ளுணர்வையும் சேர்த்து சொல்லக்கூடியதுதான் உள்ளுரை உவமம். அதாவது நம்ம தமிழ் இலக்கியத்திலேயே ஒப்பற்ற அளவுல இருக்கக்கூடிய ஒரு நெறி அப்படின்னா அது உள்ளுரை உவமம். அதுல என்ன சொல்றாங்கன்னா கவிஞர் வந்து எதையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாரு, ஆனா யாரை பத்தி சொல்றாங்களோ அவங்களோட அக உணர்வையும் சேர்த்து சொல்லக்கூடியது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்ப இலக்கியங்களை எல்லாம் நிறைய பேரை கொடுத்துருப்பாங்க, தலைவன் தலைவி இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுல தலைவன் தலைவி இவங்க ரெண்டு பேரை மட்டும் சொல்லாம அவங்களோட மனசு எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத பத்தி பேசக்கூடியதான் உள்ளுரை உவமம். நெக்ஸ்ட் இந்த தலைவன் தலைவி இந்த மாதிரி வரக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா புனைந்துரை மட்டும் இல்லாம பாடல்களும் இருக்கிற மாதிரி தான் எல்லா செயல்களுமே இருக்கும். இந்த மாதிரி அமையக்கூடிய இடத்துல ரெண்டு பேரோட உள்ளுணர்வை பத்தி சொல்லக்கூடியது உள்ளுரை உவமம். நெக்ஸ்ட் ஓவியம், சிற்பம் முதலிய நுண்கலைகளிலும் குறிப்பு பொருட்கள் உண்டு. இதுல கேட்பாங்க, ஓவியம் சிற்பம் முதலிய நுண்கலைகளில் குறிப்பு பொருட்கள் குறிப்பு பொருட்கள் இருக்கானா இருக்கு. இதை வந்து நம்ம வந்து படிச்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் உள்ளுரைனா என்ன அப்படின்றத பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. வினை பயன் போன்ற அடிப்படைகளில் தோன்றக்கூடியது. வினை பயன் போன்ற அடிப்படைகளில் தோன்றக்கூடியது. குறியீடுகளை கொண்டு உருவாக்கப்படும். குறியீடுகளை கொண்டு தான் உருவாக்கப்படும். இப்போ நமக்கு இதுக்கான விளக்கத்துக்கான ஒரு செயல் வந்து கொடுத்துருக்காங்க. ஈயல் புற்றத்து ஈரம் புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருக்கை ஏற்றை தூங்குதோல் துதிய வல்லுகிர் கதுவலின் பாம்பு மதன் அழியும் பானாட் கங்குதல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கங்குகள் அப்படின்னு சொல்லி இது எதுனா அகநானூறுல வரக்கூடிய ஒரு செயல் பகுதி. அதாவது என்ன அப்படின்னா தலைவன் தலைவி ரெண்டு பேரும் வந்து என்னன்னா பிரிஞ்சிருக்காங்க. தலைவன் வந்து தலைவியை சந்திக்கிறதுக்கு இரவு நேரத்துல வருவாரு. அதே நேரத்துல பசியோட இருக்கக்கூடிய கரடி என்ன செய்யுது அப்படின்னா பசிக்கிறப்ப அதுக்கான உணவை தேடி வருது. அப்ப ஒரு ஈசல் புத்தை வந்து பாக்குது. அந்த ஈசல் புத்துக்குள்ள ஈசல் இருக்குன்னு கைவிட்டு பாக்குறப்ப உள்ள வந்து ஒரு பாம்பு வந்து இருக்கு. அந்த பாம்பு மேல கரடியோட நகம் பட்டு பாம்புக்கு ரொம்ப வலி தாங்க முடியல. இந்த ஒரு செயலை வந்து கவிஞர் என்ன செய்யறாருன்னா தலைவன் தலைவியோட வந்து ஒப்பிட்டு சொல்றாரு. இதே மாதிரி தான் இரவு நேரங்கள்ல தலைவன் வந்து என்னன்னா தலைவியை தேடி வர்றப்ப என்ன நடக்குது, பாம்புக்கு எந்த மாதிரி வலிச்சுச்சோ அதே மாதிரி தான் வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் மனவேதனை இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. அதாவது கரடியோட நெகம் பட்டு என்ன ஆகுது அப்படின்னா பாம்புக்கு வலி வருது. அதே மாதிரி இங்க என்ன நடக்குதுன்னா தலைவன் தலைவி ரெண்டு பேருக்கும் இடையில வந்து மனவேதனை இருக்கு அப்படின்றத தான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இறைச்சி அப்படின்னா என்னன்னு வந்து பார்ப்போம். உள்ளுரை போன்றே இறைச்சி என்பதும் அகப்பாடலில் வருகின்ற மற்றொரு உத்தியாகும்.
இறைச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா உள்ள வரக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான நெறி. உள்ளுரை உவமை எப்படியோ அதே மாதிரி குறிப்பு பொருளை வரக்கூடிய ஒன்று தான் இறைச்சி. நெக்ஸ்ட்டு இறைச்சியில் பிறக்கும் பொருளும் மாலுளவே திறத்தியல் மருங்கின் தெரியும் மோர்க்கே. இது தொல்காப்பியத்துல பொருள் அப்படின்ற அதிகாரத்துல வரக்கூடிய பாடல். நெக்ஸ்ட்டு இருத்தல் அப்படின்னா தங்குதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இருத்தல்னா என்னது? தங்குதல். இப்போ நம்ம டீயை வந்து இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகுது? கசடெல்லாம் மேலே தங்குதுல, அதான் இருத்தல் அப்படின்னா தங்குதல் அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட்டு இறைச்சி அகப்பாடல்ல மட்டும்தான் வரும்னு கொடுத்துருக்காங்க. அந்த சிவப்பு லைன்ல கொடுத்துருக்காங்களே, இது மட்டுமே நமக்கு போதுமானது. நெக்ஸ்ட்டு நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலை இய பெருங்கை வேலம் மென்சினை யாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே. இது எந்த பாடத்துல வரக்கூடியது அப்படின்னா குறுந்தொகையில வரக்கூடியது. குறுந்தொகையில வரக்கூடிய ஒரு செயல் தான் நமக்கு வந்து பாடமா வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா தலைவன் வந்து தலைவியை விட்டுட்டு பொருள் ஈட்டுறதுக்காக எங்க போயிருக்காரு அப்படின்னா வெளி வெளி ஒரு ஊருக்கு வந்து போயிருக்காரு. சொந்த ஊர்ல இருந்து வெளி ஊருக்கு வந்து போயிருக்காரு. அது போன ரெண்டு பேருமே என்னன்னா ரொம்ப நாள் வந்து பிரிஞ்சு வந்து இருக்காங்க. தலைவனும் தலைவியும் ரொம்ப நாள் பிரிஞ்சிருக்காங்க. தலைவனோட பிரிவை தலைவியால தாங்க முடியல. இதே நேரத்துல தலைவன் வந்து என்ன செய்யறாருன்னா அங்க ஒரு காட்சியை வந்து பாக்குறாரு. ஆண் யானை பெண் யானை. அப்ப பெண் யானைக்கு ரொம்ப பசியா இருக்கிறப்ப ஆண் யானை என்ன செய்யுதுன்னா யா மரத்தோட பட்டையை உரிச்சு சாப்பிட கொடுக்குது. இதை பாக்குற தலைவன் தலைவியும் இதே மாதிரி தான் நம்ம இல்லாம மனம் வருந்துவா அப்படின்றத நினைச்சு சீக்கிரம் வருவாரு அப்படின்றத நமக்கு வந்து இங்க பாடமா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடம் வந்து நமக்கு லோயர் ஸ்டாண்டர்ட்ல குறுந்தொகையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயல் பகுதி. இதை கண்டிப்பா அந்த செயல் பகுதியையும் படிக்கணும். என்ன மரம்னு கூட கேட்பாங்க. என்னது? யா மரத்தோட பட்டையை உரிச்சு வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யானை எப்படி பெண் யானையோட பசியை தீர்த்துச்சோ அதே மாதிரி ஆஹ் தலைவியோட துயரம் நீக்கிறதுக்கு தலைவன் விரைந்து வருவாரு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் தெரிந்து கொள்வோம்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. கவிஞர் தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு தெரிந்த பொருளை உவமையாக பயன்படுத்துவார். இப்போ தெரியாத ஒன்றை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா தெரிஞ்ச ஒன்றை நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை தான் சொல்றாங்க. வெளிப்படையாக பொருள் கூறினால் உவமை. வெளிப்படையாக பொருள் கூறினால் உவமை. உவமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக உணர்த்தினால் உள்ளுரை உவமை. உவமைக்குள்ள இன்னொரு ஒரு பொருளை குறிப்பா உள்ள உணர்த்துச்சு அப்படின்னா உவமை. உவமைனா என்னது? வெளிப்படையாக பொருள் கூறுச்சு, பொருள் தருது அப்படின்னா அது உவமை. உவமைக்குள்ள ஒரு இன்னொரு பொருள் வந்து குறிப்பா இருந்துச்சுன்னா அது உள்ளுரை உவமை. நெக்ஸ்ட் குறிப்பு பொருள்களுக்குள் மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமை அமைந்திருக்குமே ஆனால் அது இறைச்சி என்று பெயர். உவமைனா நமக்கு என்ன நல்லா தெரியும். உவமைக்குள்ள ஒரு குறிப்பு இருந்துச்சுன்னா அது உள்ளுரை உவமை. உள்ளுரை உவமத்துக்குள்ள ஒரு குறிப்பு பொருள் இருந்துச்சுன்னா அது இறைச்சி அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட் இறைச்சி பொருள் கவிதை பொருளின் புறத்தே குறிப்பு பொருளாய் வெளிப்படுகின்றது. இறைச்சி பொருள் கவிதை பொருளின் புறத்தே குறிப்பு பொருளாய் வெளிப்படுத்தப்படுகிறது. இதை வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு இன்னொரு செயல் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினள் புன்னையது சிறப்பே அம்மன் நாணுதும் நும்மொடு நகையே. இது நற்றிணையில வரக்கூடிய ஒரு செயல். இது நமக்கு பாடத்துல இருக்கக்கூடிய ஒரு செயல் தான். என்ன அப்படின்னா தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல வந்து மீட் பண்றாங்க. அது எந்த இடம் அப்படின்னா புன்னை மரத்துக்கு கீழே. அந்த புன்னை மரத்துக்கு கீழே மீட் பண்றப்ப என்ன சொல்றா அப்படின்னா தலைவி தலைவியின் கிட்ட, நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்ப இந்த புன்னை மரத்துக்கிட்டே விளையாடுவேன். இந்த புன்னை மரம் அப்படின்றது என்னோட கூட பிறந்த சகோதரி மாதிரி. என் சகோதரி முன்னாடியே நீ வந்து இப்படி பேசக்கூடாது, அதனால நம்ம வந்து விரைந்து வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து அவ சொல்லாம சொல்றா. அதாவது அந்த புன்னை மரம் என்னோட சகோதரி, சகோதரி முன்னாடி இப்படி வந்து தலைவன் கூட பழகுறது முறை கிடையாது அப்படின்றத தலைவி வந்து சொல்றா. இதுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா நாம இனிமேல் இந்த இடத்துல சந்திக்க வேணாம், வேற இடத்துல சந்திப்போம். அதே மாதிரி நம்ம ஏன் இந்த மாதிரி சந்திக்கணும், நம்ம வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற குறிப்பால உணர்த்தக்கூடிய விதமா இந்த செயல் இருக்கிறதுனால இதை இறைச்சி அப்படின்றத வந்து சொல்றாங்க. இதோட இந்த செயல் பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது இந்த இலக்கண பகுதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கான அர்த்தமும் வந்து முடிஞ்சிருச்சு. உவமைனா என்ன, உருவகம்னா என்ன, உள்ளுரை உவமம்னா என்ன, இறைச்சினா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல வந்து புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.